நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி மீகா ஏழாவது அதிகாரம் வசனம் பதினெட்டு. Micah chapter seven verse eighteen. தமது சுதந்திரத்தில் மீதியானவர்களுடைய அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்க தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். தீர்க்கதரிசியாகிய மீகா அநேக எச்சரிப்புகளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லிட்டு வராரு. அதற்கு மத்தியில கடைசி அதிகாரத்துடைய நிறைவு பகுதியில இந்த வார்த்தைகளை சொல்றாரு. இதுல தமது சுதந்திரத்தில் மீதியானவருடைய அக்கிரமத்தை பொறுத்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவன் தம்முடைய சுதந்திரமாக கொண்ட ஜனமே இஸ்ரவேலர்கள். சுதந்திரம்னா என்ன? உரிமை சொத்தாக வைத்திருக்கிறது. தேவன் இஸ்ரவேலரிடத்துல என்ன சொல்லியிருந்தாரு? அவங்க தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தா இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களும் அவர்களே தேவனுக்கு சொந்த சம்பத்தா இருப்பார்கள்னு சொல்லி, அப்படி சொந்த சம்பத்தா உரிமை சொத்தா இருக்கிறதே சுதந்திரம்ங்கிறது குறிப்பிடுது. அப்படியாக இந்த வசனத்துல தமது சுதந்திரத்தில் மீதியானவருடைய அக்கிரமத்தை பொறுத்துனா, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னை விட்டு வழிவிலகி நடந்த போது அவர்களை ஒப்பு கொடுக்க போகிறாரு. அப்படியாக ஒப்பு கொடுக்கப்பட்ட ஜனங்கள் தங்களுடைய அக்கிரமத்தினால அழிந்து போகவும் செய்யறாங்க. அதற்கு மத்தியில மறுபடியுமாக தேவனுக்கு பயந்து தாங்க செய்த தவறுகளை உணர்ந்து தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அப்படியானவர்களுக்கு தேவன் கிருபை செய்ய விரும்புகிறாரு. அதனாலதான் தமது சுதந்திரத்தில் மீதியானவர்களுடைய அக்கிரமத்தை பொறுத்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியா இருக்கிறதுனால குற்றத்தை பொறுத்து கொள்கிறதில்ல. பாவத்துக்கும் மீறுதல்களுக்கும் தேவன் நியாயம் விசாரிக்கிறவராக இருக்கிறாரு. அப்படி இருக்கிற தேவன் தன்னுடைய மக்கள் மனம் திரும்பி தங்களுடைய தவறுகளை நினைத்து தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ள நினைக்கும் போது அவர்களை மன்னிக்க தயை பெருத்தவராக இருக்கிறாரு. இந்த வசனத்தை நாம பொதுவாக பார்க்கும்போது தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள்ல மீதியா இருக்கிற எல்லாருடைய பாவங்களையும் மன்னிக்கிறாருங்கிறது மாத்திரம்தான் புரியும். ஆனா இங்க தெளிவா தமது சுதந்திரத்தில்னு சொல்லியிருக்காரு. சுதந்திரம்னு சொல்லப்படும் போது அவர் சொல்லிய வார்த்தைகள் என்ன? அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். அந்தபடியாக தங்களுடைய மீறுதல்களை உணர்ந்து அவர்கள் மனம் திரும்ப விரும்பி தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ள நினைக்கும் போது அவர்களே மறுபடியுமாக தேவனுடைய சுதந்திரமாக மாறுகிறார்கள். இதை நாம தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா இந்த நாட்கள்ல அநேகர் தேவன் நம்ம என்ன தவறு செய்தாலும் மன்னிச்சிருவாரு, தேவன் நம்மளை மறுபடியுமாக ஏற்றுக்கொள்வாருன்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக தேவன் பாவங்களையும் மீறுதல்களையும் பொறுக்கிறவராக இருக்கிறாரு. ஆனா எப்போது அந்த ஜனம் மனம் திரும்ப விரும்பும் போது இதை நாம முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா பாவத்திலிருந்து தேவன் மன்னிக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே மனிதர்கள் பாவம் செய்ய துணிவுடன் செயல்படுறாங்க. ஆனா அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பும் போது தேவன் கிருபை அளிக்கிறவராக இருக்கிறாரு. மனம் திரும்புறதுனா என்ன? நாம செய்த தவறுக்கு மனஸ்தாபப்பட்டு மறுபடியுமாக தேவனிடத்துல சேர்த்து கொள்ளப்பட முடியுமான்னு அவரை நோக்கி பார்ப்பது. அப்படியாக இருக்கிறவங்களுக்கு தேவன் நம்பி கிருபையை கொடுக்கிறார் இல்லையா? இப்படியான தேவனுக்கு ஒப்பான தேவனா யார் இருக்கிறாரு? அநேக நேரங்கள்ல நாம மறுபடியும் மறுபடியும் தவறு செய்யும் போது மனிதர்களே நம்மை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனா நம்மை சிருஷ்டித்த தேவனோ நம்முடைய தவறுகளுக்கு நாம மன வருந்தும் போது, அவரை நோக்கி பார்க்கும் போது, அவருடைய கற்பனைகளை கை கொள்ள விரும்பும் போது அவர் நம்மை நோக்கி பார்க்கிறாரு. இந்த வசனத்துடைய நிறைவு பகுதியில நேர்த்தியாக வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு. அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். தேவன் நம் மீது கோபமா இருக்க சித்தம் கொண்டவர் அல்ல. அவர் என்றென்றைக்குமே நம் மீது மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையோடும் இருக்கவே நினைக்கிறாரு. என்றென்றைக்கும் கோபத்தோடு நம்முடைய மீறுதலுக்கு தண்டனை மாத்திரமே கொடுக்க மாட்டாரு. அப்படியாகவே அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் ஒப்பு கொடுக்கப்பட்டாலும் அவர்களுக்குள்ள மீதியானவர்களாக தேவனை நோக்கி பார்த்து மனம் திரும்ப விரும்பினவர்களை தேவன் மறுபடியுமாக கூட்டி சேர்த்து கொள்ள மனதாக இருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய அன்பை காண்பிக்குது. அதனாலே வேத வசனங்கள் அவரை மிகுந்த கிருபையும் உள்ளவர், யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமா இருக்கிறவர், பூர்ண கிருபையும் சத்தியம் உள்ள தேவன்னு சொல்லி விவரிக்குது. அப்படியாக தேவன் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் மீது கோபம் கொண்டாலும் அவர்கள் மீது பொறுமையா இருந்து அவர்களை மன்னிக்கவும் தயை பெருத்தவராக இருக்கிறாரு. கிருபை செய்ய விரும்புகிறவராக இருக்கிறாரு. இதை அறிந்து கொள்ளணும். ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, அற்ப காலம் மூண்ட கோபத்தினாலே என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன்னு சொல்லியிருக்காரு. அதே அதிகாரம் பத்தாவது வசனத்துல, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும்னு சொல்லியிருக்காரு. இந்தப்படியான மன உருக்கமும் இரக்கமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன் வேற யார் இருக்கிறாரு? இந்த பகுதிகள் மூலமாக தேவன் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நம்மையும் நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் ஒப்பு கொடுத்தாலும் நாம மனம் திரும்பி அவரை நோக்கி பார்க்கும்போது நமக்கு கிருபை செய்ய விரும்புகிறவராக இருக்கிறாரு. நம்மை மறுபடியுமாக தம்முடைய சுதந்திரமாக ஏற்றுக்கொள்பவராக இருக்கிறாரு. அந்தபடியாக நாம தேவனுடைய சொந்த சம்பத்தாக அவருக்குரிய சுதந்திரமாக இருக்க வேண்டாமா? அதை நினைவுல கொண்டு நம்முடைய பாவங்கள் மீறுதல்கள் எல்லாம் விட்டு மனம் திரும்பி அவரிடத்திலிருந்து கிருபை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய சுதந்திரமா இருக்கிற ஜனங்களுடைய பாவங்களை பொறுத்து கொண்டு அவர்கள் மனம் திரும்பும் போது அவர்களுக்கு கிருபை செய்ய விரும்புகிற தேவனாய் இருப்பவரே, உமக்கே நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய நீடிய பொறுமையையும் மிகுந்த கிருபையையும் ஒரு நாளும் நாங்க அசட்டை பண்ணாம எங்களுடைய பாவத்திலிருந்து மனம் திரும்பி எங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்கணும் ராஜா. ஆம் தகப்பனே, சிவேர் என்று இருக்கிற எங்கள் பாவங்களையும் வெண்பஞ்சை போல மாற்றக்கூடிய தேவன் நீர் மாத்திரமே. உமக்கு பயந்து உமது கற்பனைகளை கை கொள்ளும் போது இந்த பூமியில் உள்ள எல்லா ஜனங்களிலும் எங்களை சொந்த சம்பத்தாய் எடுத்து நீங்க நடத்துவீங்கிறத அறிந்து கொண்டு உம்முடைய சுதந்திரமாய் மாற எங்களை உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தேவரீர் எங்களை ஏற்று நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.